காஷ்மீரா, அனிகா, தேவதர்ஷினி, தியாகராஜன், இளவரசி என பல நட்சத்திரங்கள் இப்படத்தில் நடித்திருந்தனர். சமூக அக்கறையோடு எடுக்கப்பட்டுள்ள இப்படம் கலவையான விமர்சனங்களை பெற்று வருகிறது. இந்த நிலையில் PT திரைப்படம் முதல் நாள் உலகளவில் செய்துள்ள வசூல் குறித்த விவரம் வெளியாகியுள்ளது. அதன்படி இப்படம் உலகளவில் ரூபாய் 1 கோடி வரை வசூல் செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதுபோன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.